ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 4, 2025. நமது மனநிலையை உயர்ந்ததாக ஆக்குவதற்காக பற்றுதலிலிருந்து விடுபட்டவராக நாம் ஆக வேண்டும். இறுதி நேரத்தில் ஒரு பாபாவை தவிர வேறு எந்த நினைவும் நமக்கு வரக்கூடாது. மதிப்புடன் தேர்ச்சியடைந்து நாம் வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். எந்த விதமான தண்டனைகளையும் அனுபவிக்க வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது. பாபா கூறியிருக்கின்றார், எந்த ஆத்மாக்கள் மதிப்புடன் தேர்ச்சியடைவார்களோ அவர்களுக்கு மன ரீதியான தண்டனைகள் கூட இருக்காது. வெறும் இறுதி நேரத்தில் மட்டுமல்ல, நீண்ட காலம் மன ரீதியான தண்டனைகளிலிருந்து விடுபட்ட ஆனந்தமயமான மனநிலையில் அவர்கள் நிலைத்திருப்பார்கள். மனதின் மகிழ்ச்சியை அனுபவம் செய்து கொண்டிருப்பார்கள். மகிழ்ச்சியின் சூரியன் அவர்களது மனதில் சதா பிரகாசித்துக் கொண்டிருக்கும். எனவே நாம் ஞானத்தின் மூலமாகவும் பயிற்சிகளின் மூலமாகவும் அனைத்து விதமான ஈடுபாடுகள் மற்றும் பற்றுதலிலிருந்து விடுபட வேண்டும். சுய சோதனை செய்யுங்கள். செல்வத்தின் மீது பற்றுதல், குழந்தைகள் மீது பற்றுதல், கணவன் மனைவி மீது பற்றுதல், காரிய விவகாரங்களின் மீது பற்றுதல், நமக்கு கிடைத்திருக்கும் சேவையின் மீது பற்றுதல், வீட்டின் மீது பற்றுதல், நமது இன்சார்ஜ் பதவியின் மீது பற்றுதல், சேவை நிலையத்தின் மீது பற்றுதல், பெயர் புகழ் மரியாதையின் மீது பற்றுதல். ஆசைகள் மற்றும் பற்றுதலுக்கான பட்டியல் மிகவும் நீளமானதாகும். நமக்கு சில நேரங்களில் மரியாதை, புகழ் ஆகியவை கிடைக்கலாம், சில நேரம் கிடைக்காமல் போகலாம். மரியாதை கிடைக்காத போது மனம் டிஸ்டர்ப் ஆகிறது என்றால் அந்த மரியாதையின் மீது நமக்கு பற்றுதல் ஏற்பட்டு விட்டது என்று பொருளாகும். நமக்கு ஏதோ சேவை பிடித்து விட்டது, திடீரென்று அந்த சேவை வேறு யாருக்கோ கொடுக்கப்படுகிறது, உடனே நாம் டிஸ்டர்ப் ஆகிவிடுகிறோம். மகிழ்ச்சி காணாமல் போகிறது என்றால் அந்த சேவையின் மீது பற்றுதல் ஏற்பட்டு விட்டது. நம்மிடம் ஏதோ பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, அதனை நன்றாக ஆற்றுகின்றோம். அதன் காரணமாக பாபாவிடம் அருகாமையில் இருக்கிறோம். யக்ஞத்தின் பெரியவர்கள் மீதும் பெரியவர்களிடத்தும் நல்ல நெருக்கத்தை சம்பாதித்து விட்டோம். நாளை ஒருவேளை அந்த பொறுப்பை மாற்றி வேறு யாருக்கோ கொடுக்க கூறப்பட்டால் அதனை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் தயாராக இருப்பதில்லை. இவ்வாறு காரியங்களின் மீதும் நமக்கு பற்றுதல் ஏற்பட்டு விடுகிறது. அதனால்தான் துறவிகளுக்கு ஒரு நியமம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக அந்த காலத்தில் 3 நாட்களுக்கு மேல் ஒரு துறவிக்கு ஒரு சேவையை ஒப்படைக்க மாட்டார்கள். சேவை செய்யும் இடங்களையும் மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு சேவை நிலையத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எதையும் எடுத்துச் செல்லக்கூடாது. ஏனென்றால் ஒவ்வொரு இடத்தினுடைய சௌகரியத்திற்கும் நாம் பழக்கப்பட்டு விடுகின்றோம். அதன் காரணமாக அந்த இடத்தை மாற்றிக்கொள்ள விரும்புவதில்லை. இங்கே உணவுப் பொருட்கள், தண்ணீர் நன்றாக கிடைக்கிறது. இங்கு கிடைக்கும் மெத்தை நன்றாக இருக்கிறது. இங்கிருக்கும் சாதனங்கள் நன்றாக இருக்கின்றன. இவ்வாறு இடத்தின் மீது பற்றுதல் ஏற்பட்டு விடுகிறது. சூழலின் மீதும் பற்றுதல் ஏற்பட்டு விடுகிறது. நாமோ இப்படிப்பட்ட ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் விடுபட வேண்டும். கடைசியில் ஒரு பாபாவின் நினைவை தவிர வேறு எந்த நினைவும் நமக்கு இருக்கக்கூடாது. பொதுவாக மனிதர்களுக்கு பல விஷயங்கள் நினைவுக்கு வருகின்றன. சேவைகளும் நினைவிற்கு வருகின்றன. சேர்த்த செல்வமும் நினைவிற்கு வருகிறது. நகைகள் மீதும் மிகுந்த ஆசைகள் இருக்கின்றன. விலை உயர்ந்த ஏதோ பொருள் இருந்ததென்றால் அதன் மீதும் பற்றுதல் ஏற்பட்டு விடுகிறது. துணிமணிகள் மீதும் பற்றுதல் ஏற்பட்டு விடுகிறது. நாம் ஞானத்தை நன்றாக சிந்தனை செய்து இந்த பற்றுதலிலிருந்தெல்லாம் விடுபட வேண்டும். யோகத்தில் நிலைத்திருந்து பரம ஆனந்தத்தை அனுபவம் செய்வோம். அப்போது நமக்கு ஈஸ்வரிய பெருமிதம் இருக்கும். எனக்கு எத்தனை பெரிய பொருள் கிடைக்கப் போகிறது, சொர்க்கமே கிடைக்கப் போகிறது. இப்போதே சொர்க்க வாழ்க்கையின் சுகத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆன்மீக சுகத்தை அனுபவம் செய்து விடுவோமானால் இங்கிருக்கும் அழியக்கூடிய சுகங்கள் பெரிதாக தோன்றாது. நாம் சுயமரியாதையில் நிலைத்திருப்போமானால் எத்தனை அழகான உணர்வின் அனுபவம் ஏற்படும். நமது சுயமரியாதையின் இருக்கையில் நிலைத்து விடுவோமானால் மிக உயர்ந்த பதவியில் இருப்பதற்கான அனுபவம் ஏற்படும். நான் சுயராஜ்ய அதிகாரியாவேன், பகவானுடைய இதய சிம்மாசன அதிகாரியாவேன். இந்த பெருமிதம் இருக்குமானால் வேறு எந்த பதவியும் அவசியமில்லை. கூடவே யாருக்கு தியாக மனப்பான்மை இருக்குமோ, எதையும் விட்டு மாற்றிக்கொள்வதற்கான மனப்பான்மை இருக்குமோ, யாருக்கு ஒன்றை விட்டு விட்டோம் என்றால் அதைவிட பெரிய நல்ல விஷயம் கிடைக்கும் என்ற ரகசியம் தெரியுமோ, அவர்கள் எந்த விஷயத்திலும் மாட்டிக்கொள்ள மாட்டார்கள். எந்த விதமான பற்றுதலிலும் மாட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஆழமாக சுய சோதனை செய்வோம். அழியக்கூடிய பொருட்கள் மீது மாட்டிக்கொண்டிருக்கிறோமா, அல்லது அழிவற்ற தந்தையின் நினைவில் மூழ்கி இருக்கிறோமா? அழிவற்ற பலன்களின் சிந்தனையில் மூழ்கி இருக்கிறோமா? இவ்வாறு சிந்தனை செய்து பயிற்சி செய்து ஆசைகளற்ற உள்ளுணர்வை உருவாக்கிக் கொள்வோம். அதன் மூலம் பற்றுதல் ஆசையிலிருந்து விடுபட்டு நடனமாடியபடி பாடலை பாடியபடி மகிழ்ச்சியோடு தந்தையோடு வீட்டிற்கு திரும்பிச் செல்வோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.